தினமும் மழை பெஞ்சு பனி ஊற்றிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கு. கொஞ்சம் சூரிய பகவான் கண்ணில் தெரிகிறாரு. பாருங்க, உங்களுக்கும் அந்த வெயில் தெரியுதான்னு. இத்தனை நாள் இருந்த கிளைமேட்டுக்கு இன்னைக்கு மாறுறது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு தான் மக்கள் நிறைய பேர் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப குளிராக இருந்தால் யாரும் வர்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது.
Прыпынак Чыплаза. Наступны прыпынак Другое кольцо.
உங்களுக்கெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை எப்படி போச்சு? இன்றைய பொழுது சிறப்பாக கழிந்ததா? யாராவது லைவ்ல இருக்கீங்கன்னா நான் பேசிகிட்டு இருப்பேன்.
Наступны прыпынак Другое кольцо.
யாருமே லைவ்ல இல்லைன்னா நான் யார் கூட பேசிகிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. இந்த சைலண்ட்டாக பார்க்குறவங்க எல்லாரும் லைவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
Асцярожна, дзверы зачыняюцца.
கிறிஸ்மஸ் வரப்போகுதுன்றத இந்த மரங்களை பார்த்தாலே தெரியுது. வேறு மரத்தில் இதை பாருங்கள், இதில் எதுலேயுமே இலையே இல்லை. பட் கிறிஸ்மஸ் மரம் மட்டும்தான் இந்த நவம்பர் டு டிசம்பரில் ரொம்ப பளிச்சுன்னு நல்லா இருக்குது. அதனால தான் அதுக்கு பேரே கிறிஸ்மஸ் மரம்னு வந்துச்சா என்னன்னு தெரியல. லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் லைவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Прыпынак Другое кольцо. Наступны прыпынак Выставачны комплекс. Наступны прыпынак Выставачны комплекс.
நான் இப்போ ரொம்ப நாள் லைவ் வராமல் போனதுனால என்னோடய சப்ஸ்கிரைபர் யாருக்குமே நான் லைவ் வரதே தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க நேற்று அந்த ஒரு சிஸ்டரு.
Асцярожна, дзверы зачыняюцца.
அது போல் இப்போ எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகுதா என்னன்னு எனக்கே தெரியலை.
நம்ம லாஸ்ட் டைம் ஒரு பீச்சுக்கு வந்திருந்தோம். அந்த பீச் இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த பீச்சோட வீடியோவை பார்க்கலன்னா போய் பாருங்கள். அந்த லேக் வியூ செமையாக இருக்கும். இதோ அங்கே ஒரு ஃப்ளாக் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? Hello Rami Rani, hi, welcome welcome to Kuttyma channel. Rani, நீங்கள் வந்து சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து ஐரோப்பாவில் இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஊர் மாதிரி கட்சி கொடிகள்லாம் இங்கே நிறைய இருக்காது. இந்த மாதிரி இந்த நாட்டோட ஃப்ளாக் மட்டும்தான் இருக்கும். பெங்களூரா? வா, பரவாயில்லையே, பெங்களூர்ல இருந்தெல்லாம் பார்க்குறீங்களா?
Прыпынак Выставачны комплекс. Наступны прыпынак Нававіленская. Наступны прыпынак Нававіленская. Асцярожна, дзверы зачыняюцца.
இது வந்து ஐரோப்பா. Raghavan, hi hi, welcome to Kuttyma channel. ஐரோப்பா இது பார்த்தீங்களா? நிவாக் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைவை லைக் பண்ணுங்கள். லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் லைவை இந்த லேக்கு தான் நம்ம லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்துருந்தது.
யாருமே லைவ் லைக் பண்ணவே இல்லை. நீங்கள் யாரும் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. எனக்கு ஃபோன் வேறு நெட்வொர்க் கொஞ்சம் விட்டு விட்டு வருது, ஏன்னா ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. ப்ளீஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா தான் நான் கண்டினியூ பண்ண முடியும். இந்த இடத்துக்கு தான் லாஸ்ட் டைம் வந்திருந்தோம். நான் பேசுறது கேட்குதா? ஹலோ, யாராவது இருக்கீங்களா? நான் பேசுறது கேட்குதா?
Прыпынак Нававіленская. Наступны прыпынак Чарвякова.
நான் பேசுறது கிளியரா கேட்குதா?
Наступны прыпынак Чарвякова.
நான் பேசுறது கேட்குதான்னு சொல்லுங்க.
Асцярожна, дзверы зачыняюцца.
டிஜே இருக்கீங்களா? டிஜே இருந்தாங்கன்னா கரெக்டாக. ராகவன் மன்னாக்குடியா? Okay okay. இந்த பார்த்தீங்களா, ரோட்லேயே தெரியுதா அந்த ட்ரக்கு போகிறது? இப்படி தான் இருக்கும் ரோடு மேலேயே ட்ரெயின் போகிற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் பஸ்ஸு போகும், ஒரு சைடு இந்த பக்கம் ட்ரெயின் போகும், இப்படி தான் இருக்கும். ராகவன் wow nice. நம் கனவுகள் நிஜமாவதும் நிழல் படமாவதும் நம் முயற்சியிலேயே. சூப்பராக சொன்னீங்களே, நல்லா இருக்கே.
உங்களுடைய கனவு என்ன? உங்களோட ட்ரீம் என்னன்னு சொல்லுங்கள். என்னோடய ட்ரீம் வெளிநாட்டுக்கு வர்றது தான், ஐரோப்பாவுக்கு வர்றது தான். நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். Finally I got it. But அது ரொம்ப ஈஸியாலாம் கிடைக்கல. நிறைய தோல்வியெல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் தான் ஃபைனலாக தான் சக்ஸஸ் ஆச்சு. அதனால் எதுலேயுமே ஃபெயிலியர் வந்து ஒரு விஷயமே இல்லை. ஃபெயிலியர் தான் நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். Hi Ganesh, hi, welcome.
Прыпынак Чарвякова.
Second like பாருங்கள்.
Наступны прыпынак Кіеўскі сквер.
நீங்கள் வந்து தான் அந்த செகண்ட் லைக் போடணும்னு இருந்திருக்கு. இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் யாருமே லைக் போடலை, கமெண்ட் பண்ணவங்க யாரும்.
Наступны прыпынак Кіеўскі сквер.
நீங்கள் செகண்ட் லைக் நீங்கள் தான் வந்து போடணும்னு இருந்திருக்கு.
Асцярожна, дзверы зачыняюцца.
என்ன கணேஷ், ரொம்ப நாள் ஆளே காணோம். பாருங்க, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே முடியும் வெள்ளையா இருக்குது, கண்ணும் ஒரு மாதிரி இந்த பூனைக்கண்ணு மாதிரி இருக்குது.
Прыпынак Кіеўскі сквер. Наступны прыпынак Гая. Наступны прыпынак Гая. Асцярожна, дзверы зачыняюцца.
நான் சொல்கிறது சரிதானே? ராகவன் என்ன பாய் காட்டிட்டீங்களா? பாய் சொல்கிறீங்களா? ஏதோ டமால் டுமால்னு சவுண்ட் வருது. இன்னைக்கு நல்லா கிளைமேட் மாறி இருக்கிறதுனால எல்லாரும் வெளியில் அங்கேயும் இங்கேயும் போகிற வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க போல இருக்கு. நேற்று மாதிரி மழையும் பனியுமா இருந்தால் வெளியில யாரும் வரமாட்டாங்க.
Прыпынак Гая. Наступны прыпынак Плошча Бангалор.
அந்த கடைசி வரைக்கும் கூட தம் அடிச்சவரு கடைசியா கூட அந்த தம்மா வீடுக்கு தான் போட்டு வர்றாரு.
Наступны прыпынак плошча Бангалор. Асцярожна, дзверы зачыняюцца. Прашу пасажыраў, праход калі ласка, у сярэдзіну салона. Запытвайцеся каля дзвярэй транспарту.
உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. வாவ்! சரிதான், சரிதான். உண்மைதான். கேட்டுக்கங்கப்பா, தத்துவம் எப்படி சூப்பரா சொல்லியிருக்காரு பாருங்க ராகவன். நம்மளால சாதிக்க முடியாதுன்னு எதையுமே நினைக்க கூடாதாம். அப்படி நினைச்சாதான் எல்லாத்துலயும் நம்மளுக்கு சக்சஸ் கிடைக்கும். சரி, இந்த அரிய தத்துவத்தை சொல்லிட்டு இந்த லைவை இதோட முடிச்சுக்கிறேன். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. இந்த கமெண்ட்டை வந்து பின் பண்ணியிருக்கேன் Raghavan. Thank you for the motivation. எல்லாருக்கும் நான் மோட்டிவேட் பண்ணணும், பட் நீங்கள் ஏன் சார்பாக பண்ணுறது ரொம்ப நன்றி. நம்ம லைவில் ஜாயின் பண்ண எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.